Tamil மக்களுக்கு வணக்கம். இன்றைக்கி நம்ம பேச போகிற விஷயம் அமர் பிரசாத் ரெட்டி. அமர் பிரசாத் ரெட்டி பாரதிய ஜனதாவில் ஒரு முக்கிய பொறுப்பில் இருக்கார் அப்படின்னு சொல்லலாம். அதாவது பாரதிய ஜனதாவுடைய தற்பொழுதைய மாநில தலைவராக இருக்கக்கூடிய திரு annamalai அவர்களுடைய வலதுகரமாக பார்க்கப்பட்டவர் தான் அமர் பிரசாத் ரெட்டி. அமர் பிரசாத் ரெட்டி சமீபத்தில் ஒரு விவகாரத்தில் கைதானார் அப்படின்றத நம்ம பார்த்தோம். அது என்ன அப்படின்னா, annamalai யுடைய அந்த வீடு இருக்கு இல்லையா, அதாவது அவருடைய பண்ணை வீடு அப்படின்னு சொல்லலாம். நம்ம ECRல அவருடைய பண்ணை வீடு ஒன்று இருக்குது. 3.5 லட்சம் மாதம் வாடகையில் எடுக்கப்பட்டிருக்கின்ற அந்த வீடு. அந்த வீட்டிற்கு முன்னால் திடீரென்று ஒரு முடிவுக்கு வருகிறார்கள் எல்லோரும். என்னன்னாக்கா, அந்த வீட்டிற்கு முன்னால் ஒரு கொடி நட வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு, அதாவது அவங்க கட்சி கொடி நட வேண்டும்ட்டு. எனக்கு அது புரியல. எல்லாரும் அவங்க அவங்க கட்சி அலுவலகத்துக்கு முன்னாடி கொடி நடுவாங்க, இல்லை தெருவுகளில் கொடி நடுவாங்க. இந்த வீட்டுக்கு முன்னாடி கொடி நடுறதுன்றது என்ன மாதிரியான முயற்சின்ட்டு. பட் அது மாதிரி நடுறாங்க. அதுவும் எந்த முன் அனுமதியும் இல்லாமல் கொடி நடுவது அப்படின்னு கிளம்புறாங்க. இப்படி கிளம்பும் பொழுது அதில் அங்கே இருக்க ஒரு கை கலப்பு மாதிரி ஏற்படுகிறது. அது மட்டும் இல்லாமல் அதை அகற்ற வேண்டும் என்ற அந்த மாநகராட்சியுடைய ஊழியர்கள் தாக்கப்பட்டார்கள் அப்படின்னும் சொல்லப்பட்டது. இந்த விவகாரத்தில் திரு அமர் பிரசாத் ரெட்டி கைது செய்யப்பட்டார். ஏனென்றால் சம்பவத்தில் அவர் தான் இருந்தார். இந்த மாதிரி விஷயத்துலலாம் annamalai முன்னுக்கு வர மாட்டார், அவர் பதுங்கிடுவார். பட் ஸ்டில் இது கைது செய்யப்பட்ட பொழுது, அவர் சிறையில் இருந்த பொழுது annamalai யோட அறிக்கையை பார்க்கணுமே, அதுதான் சூப்பர். என்னன்னா, ஒரு தலைவருக்காக ஒரு தொண்டன் சிறைக்கு போயிருக்கான். இவர் வந்து கருத்து தெரிவிக்கிறார். என்னன்னா, சீப்பை ஒழித்து வைத்து விட்டால் கல்யாணம் நின்று விடுமா அப்படின்னு சொல்லிட்டு. அதாவது அமர் பிரசாத் ரெட்டி ஒரு சீப்பான், வேற ஒன்றுக்கும் உபயோகம் இல்லையா. இதுதான் அவர் சொல்லக்கூடிய வாசகமாக இருந்தது. எனிவேஸ், அது அவங்க கட்சிக்குள்ளே அவங்க எப்படியோ பண்ணிட்டு போகிறாங்க. பட் இப்போ அமர் பிரசாத் ரெட்டி மேலே திரும்பவும் வழக்கு பதிவு செய்யப்பட்டதாக சொல்லப்பட்டிருக்கிறது. அது மட்டுமல்லாமல் தனிப்படையும் அமைத்ததாக செய்திகள் பரப்பப்படுகின்றன. அதாவது அவர் தலைமறைவாக இருக்கிறார் என்றும் அவரை கைது செய்ய வேண்டும் என்றும். இது என்ன வழக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா, இதை விசாரித்த பொழுது எனக்கு வந்த தகவல்கள் என்னன்றதை பகிர்ந்துக்கிறேன். அதாவது annamalai யுடைய அந்த என் மண் என் மக்கள் அப்படின்ற அந்த யாத்திரை, அதற்கு ஆட்களை சேர்க்க வேண்டும் என்பதற்காக அமர் பிரசாத் ரெட்டியை அவர் கேட்டுக்கொண்டிருக்கிறார். அதன் அடிப்படையில் அமர் பிரசாத் ரெட்டியும் அவருடைய அந்தந்த பகுதி மண்டல தலைவர்கள் அப்படின்னு இருப்பாங்க. பாரதிய ஜனதாவை பொறுத்தவரைக்கும் மண்டல தலைவர்கள்ன்றது அவங்களுடைய பொறுப்புகளில் ஒன்று. ஸோ அப்படி இருக்கக்கூடிய மண்டல் தலைவரிடம் அந்த பொறுப்பை ஒப்படைக்கிறார் அந்த பர்டிகுலர் பகுதிக்கு மட்டும். அந்த மண்டல் தலைவர் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா, அவர் திரு அமர் பிரசாத் ரெட்டி அவர்களுக்கும் டிரைவராக இருக்கக்கூடியவர், பணி செய்யக்கூடியவர் அப்படின்றது நமக்கு தெரிகிறது. அப்போது அந்த காரை ஓட்டுநர் என்ன பண்ணுறாருனாக்க, பணத்தை கொடுத்து ஆட்களை வரவழைப்பது அப்படின்றது தான் அவங்க செய்யக்கூடியது. அப்படி கொடுக்கும் பொழுது அந்த கொடுக்கல் வாங்கல்ல ஒரு கையாடல் நடந்ததாக அவர் உணர்கிறார். அதில் ஒரு கட்சியுடைய உறுப்பினராக இருக்கக்கூடிய பெண்மணி நான் ஆட்களை அழைத்து வருகிறேன் என்று சொல்லி 7000 ரூபாயை கையாடல் செய்து விட்டதாக இவர் நினைக்கிறார். அதனால் என்ன பண்றாருனாக்கா, இவர் இவருடைய மனைவி, 3 வயது குழந்தை, இவர் எல்லாத்தையும் எடுத்துக்கிட்டு இவர் வந்து அவங்க வீட்டுக்கு போகிறார். அவங்க வீட்டுக்கு போய் இந்த வாய் தகராறு, அங்கே பேச்சுவார்த்தை நடந்துட்டு இருக்கும்போது தகராறாவது. அந்த தகராறு கைகலப்பில் போய் முடிகிறது. அந்த கைகலப்பில் பார்த்தீங்கன்னா இரண்டு தரப்புமே ரெண்டு பேருக்குமே அடி விழுது, ரெண்டு பேருமே ஒருத்தர் ஒருத்தர் அடிச்சுக்கிறாங்க. இப்போது ரெண்டு பேருமே காவல் நிலையத்துக்கு சென்று ஒருவர் மீது ஒருவர் புகாரை பதிவு செய்கிறார். ஆனால் அந்த பெண் மீதான புகார் மட்டும் கவனத்தில் எடுத்துக்கொள்ளப்படுகிறது. அது மட்டுமல்லாமல் அந்த மண்டல் தலைவர் கம் டிரைவர், அதாவது அமர் பிரசாத் ரெட்டிக்கு டிரைவராகவும் இருந்து கொண்டு மண்டல தலைவராகவும் இருக்கக்கூடிய அந்த நபர், அவர் மீது அந்த வழக்கு தீவிரப்படுத்தப்பட்டு அவர் கைது செய்யப்படுகிறார். அவரிடம் இருந்து பெறப்பட்ட ஸ்டேட்மெண்ட் என்றோ அது நமக்கு தெரியாது. ஆர் அந்த பாதிக்கப்பட்ட பெண் என்று சொல்லப்படக்கூடியவர் அவர் தரப்பு கம்ப்ளைண்ட்டை எடுத்துக்கொண்டு அமர் பிரசாத் ரெட்டி மீதும் பல வழக்குகள் பதிவு செய்யப்படுகின்றன. அதாவது 9 செக்ஷனில் வழக்குகளை பதிவு பண்ணுறாங்க. பல வழக்குகள் என்பதை விட ஒரு வழக்கில் 9 செக்ஷனில் பதிவு பண்ணுறாங்க. அதில் கிட்டத்தட்ட வன்கொடுமை சட்டங்கள் வரைக்கும் அவங்க வந்து பயன்படுத்துகிறாங்க. இப்போ நம்முடைய கேள்வி முறையே என்னன்னா, அமர் பிரசாத் ரெட்டி இந்த சீனில் இருந்தாரா என்றால் இல்லை. அவர் சொல்லி இவர் ஆட்களை திரட்ட வேண்டும் என்று வந்திருக்கலாம். பட் அந்த கொடுக்கல் வாங்கல் பிரச்சனை என்பது இந்த பெண்மணிக்கும் இந்த நபருக்கும் தான். அதில் அமர் பிரசாத் ரெட்டியை லிங்க் பண்ணணும்னு நினைக்கிறதுன்றது தவறு. இதை ஏன் காவல்துறையினர் செய்கிறார்கள் என்றால், இதில் முழுக்க முழுக்க காழ்ப்புணர்ச்சி அடங்கி இருக்கிறது என்பதையும் கடந்து, அதாவது அமர் பிரசாத் ரெட்டியை மீது நடவடிக்கை அப்படின்னு வந்ததுனாக்கா, ஏற்கனவே இங்கே பல பிரச்சனைகள் நடந்து கொண்டிருக்கிறது. நம்ம எல்லாருக்குமே தெரியும். பல்லாவரம் எம்எல்ஏ, திமுக எம்எல்ஏ அவருடைய மகனும் மருமகளும் அவர்களிடம் பணிபுரிந்த அந்த பணிப்பெண்ணிடம் தவறாக நடந்து கொண்டார்கள். அதாவது அந்த பணிப்பெண்ணை தாக்கி இருக்கிறார்கள், வன்முறையில் ஈடுபட்டிருக்கிறார்கள் அந்த பெண் மீது அப்படின்னு சொல்லி குற்றச்சாட்டை இன்றைக்கு பெரிதாக ஓடிக்கொண்டிருக்கிறது. அது ஒரு விஷயம் போயிட்டுருக்கு. அது மட்டும் இல்லாமல் இப்போ பேசிக்கொண்டிருக்கின்ற இந்த தருவாயிலேயே பார்த்தீங்கன்னாக்க, திருப்பூரில் பல்லடத்தில் பத்திரிகையாளர் ஒருவர் தாக்கப்பட்டிருக்கிறார். நியூஸ் 7 உடைய செய்தியாளர் ஒருவர் கொடூரமாக தாக்கப்பட்டிருக்கிறார் அப்படின்ற விஷயமும் வருது. ஸோ இதையெல்லாம் மறைப்பதற்காக, இதிலிருந்தெல்லாம் திசை திருப்புவதற்காகத்தான் அமர் பிரசாதோடைய விவகாரம், அதாவது அமர் பிரசாதோடைய பெயரை இவர்கள் அதில் நுழைக்கிறார்கள் அப்படின்றத நம்மால் பார்க்க முடிகிறது. ஆனால் இதில் ஒரு மயான அமைதி நிலவுகிறது. ஃபேஸ்புக்லேயோ ட்விட்டர்லேயோ ஒரு பதிவு போட்டால் கூட கைது நடவடிக்கையில் ஈடுபடுகின்ற இந்த அராஜக அரசை கண்டித்து கடுமையான அறிக்கைகளை விடக்கூடிய annamalai இந்த விவகாரத்தில் அமைதி காக்கிறார். ஏன் அமைதி காக்கிறார் அப்படின்றது தான் நம்முடைய கேள்வி. நாம் சொல்லக்கூடியது இங்கே என்ன அப்படின்னா, annamalai வந்து அமர் பிரசாத் ரெட்டியை த்ரோயிங் அண்டர் the பஸ்ன்னு சொல்லுவோம். அதாவது எக்கேடாவது கெட்டுப்போ, நான் உன் பக்கம் நிற்க முடியாது என்கிற நிலைக்கு தான் கொண்டு வந்து நிறுத்தி இருக்கிறார் அப்படின்றத நம்மால் பார்க்க முடிகிறது. கடந்த முறையே பார்த்தீங்கன்னாக்கா அமர் பிரசாத் ரெட்டி உடைய கைது செய்யப்பட்ட பொழுது அவரை வெளியே கொண்டு வர வேண்டும் என்பதற்காக முயற்சித்தவர்களில் முக்கியமானவர் யாருன்னா annamalai என்று சொல்லப்பட்டது. தவறு, உண்மைக்கு புறம்பான தகவல். இன்ஃபேக்ட் வெளியே வந்த அமர் பிரசாதை வைத்தே இதை பேச வைத்தார்கள். ஆனால் விவரம் என்னன்னு தெரிஞ்சவங்க நமக்கு அது we know it fully. அதற்கும் Annamalaiக்கும் சம்பந்தமே கிடையாது. தான் தன்னை எப்படி தற்காத்து கொள்ள முடியும் என்பதை மட்டும்தான் annamalai யோசித்தார். அவர் அமர் பிரசாத் ரெட்டிக்கு துரும்பை கூட கிள்ளி போடவில்லை. மாறாக அந்த தேசிய குழு வந்தாங்க, அவங்களை கூட்டிகிட்டு போய் அமர் பிரசாத் ரெட்டி வீட்டுக்கு போனாங்க. இந்த மாதிரியான விஷயங்களில் தான் ஈடுபட்டார்களே தவிர்த்து வழக்கில் அமர் பிரசாத் ரெட்டியை வெளியே கொண்டு வருவதற்கான முயற்சிகளில் annamalai ஈடுபடவே இல்லை. அப்படி அமர் பிரசாத் சொல்லியிருந்தாலும் அது தவறு என்பது, அது பொய் என்பது அமர் பிரசாத் ரெட்டிக்கும் தெரியும். அமர் பிரசாத் ரெட்டியுடைய மனைவி அவங்க ஃபர்மாக இருந்தாங்க. அவங்க அந்த லாயர்ஸ் எல்லாம் வந்து கோஆர்டினேட் பண்ணாங்க. அதன் அடிப்படையில் தான் வந்து அவருக்கு அந்த பிணை கிடைத்தது. பட் வெளியில் வந்த உடனே அறிக்கை விட விட்டாங்க. இதெல்லாம் அரசியல், நம்ம எல்லாம் பார்க்குறோம். இது எல்லா அரசியல் கட்சியிலும் இருக்கிறது தான். இந்த அரசியல் கட்சி ஒன்றும் அதிலிருந்து வேறுபட்டது கிடையாது. இப்பொழுது நடந்திருக்கின்ற இந்த விவகாரத்திலும் பார்த்தீர்கள் என்றால் இரண்டு பேருடைய தலையீடு இருப்பதாகவும், அதாவது பாஜக உள்ளிருந்தே இரண்டு பேர் இதில் தலையிடுவதாகவும் சொல்லப்படுகிறது. ஒன்று திரு வினோஜ் செல்வம், இன்னொன்று திரு கரு நாகராஜன். இவங்க ரெண்டு பேரும் தான் வந்து அமர் பிரசாத் ரெட்டிக்கு எதிராக காய்களை நகர்த்துகிறார்கள் என்றும் சொல்லப்படுகிறது. அது எவ்வளவு தூரம் உண்மைன்னு நமக்கு தெரியாது. ஆனால் காவல்துறைக்கு இவர்கள்தான் அழுத்தம் கொடுத்து கொண்டிருக்கிறார்கள். இன்னும் சொல்ல வேண்டும் என்றால் இவர்கள் தான் இன்புட்ஸ் கொடுக்குறாங்க, நீங்கள் எப்படியாவது அமர் பிரசாத் ரெட்டியை குண்டர் சட்டத்தில் உள்ளே வையுங்கள் என்று இன்புட்ஸ் கொடுப்பதாகவும் தகவல் வருகிறது. ஆனால் இதெல்லாம் ஹேஷியங்கள்னு வச்சுக்கலாம், இதெல்லாம் ரூமர்ஸ். இதை வைத்து நம்ம பெரிதாக பேசுவதற்கு எதுவும் கிடையாது. ஆனால் முக்கியமாக இதில் பார்க்க வேண்டியது என்ன அப்படின்னா, காவல்துறை அதிகாரிகள் திமுகவுடைய கட்டளையின் அடிப்படையில் தான் செயல்படுகிறார்களா என்றால் இந்த விவகாரத்தில் இல்லை அப்படின்றதான் என்னுடைய புரிதல். இது திமுகவின் மேலிடத்தை குளிர் வைப்பதற்காக இந்த அதிகாரிகள் செய்யக்கூடிய விஷயமாகத்தான் நான் பார்க்கிறேன். அதாவது to get in the good books. நான் பாருங்கள், நாங்கள் எப்படிலாம் உங்களுக்கு எதிராக அரசியல் செய்யக்கூடியவர்கள் மீது எப்படிலாம் நாங்கள் பழிவாங்குறோம் பாருங்கள் அப்படின்னு காண்பிக்க வேண்டும் என்பதற்காகவும் பாஜகவில் இருக்கக்கூடிய ஒரு சிலர் உடைய இன்புட்ஸை பெற்றுக்கொண்டும் காவல்துறை செய்யக்கூடிய விஷயமாகத்தான் நான் பார்க்கிறேன். உள்ளபடியே காவல்துறை இது போன்ற செயல்களில் ஈடுபடுவதை நான் ஏற்க மறுக்கிறேன். அதாவது நம்மளுடைய கட்சிக்கு எதிர் சித்தாந்தமாக இருக்கலாம், இல்லை நம்மளுடைய கருத்துக்களுக்கு எதிராக கருத்து கொண்டவர்களாக இருக்கலாம், whatever it is, end of the day காவல்துறை அதனுடைய அதிகாரத்தை துஷ்பிரயோகம் செய்கிறது என்றால் அது யாராக இருந்தாலும் கட்சி மாச்சரியங்கள் கடந்து அதை கண்டிக்க வேண்டிய அவசியம் நமக்கு இருக்கிறது அப்படின்னு நான் பார்க்குறேன். அப்போ உள்ளபடியே காவல்துறை இப்பொழுது எடுத்திருக்கின்ற இந்த நடவடிக்கையை நான் ஒரு பழிவாங்கும் செயலாகவும் தங்களுக்கு பெயர் வேண்டும் என்பதற்காக செய்யக்கூடிய ஒன்றாகவும் தான் நான் பார்க்கிறேன். இது உள்ளபடியே கண்டனத்திற்குரியது. ஒரு தவறான முன்னுதாரணத்தை காவல்துறை ஏற்படுத்துகிறது அப்படின்றதைத்தான் நான் இதை இந்த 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 சம்பவத்தை சொல்கிறேன். அப்போது இதில் செய்திகள் எப்படி போடுறாங்க அப்படின்னாக்கா, அமர் பிரசாத்தை பிடிப்பதற்கு தனிப்படை, கட்சியில் இருக்கக்கூடிய ஒரு பெண் உறுப்பினரை அவர் வந்து தாக்கி இருக்கிறார் என்பதனால் இந்த கைது நடவடிக்கை இப்படின்லாம் சொல்லப்படுகின்ற விஷயங்களில் எவ்வளோ உண்மைத்தன்மை இருக்கிறதுன்றதை நீங்கள் புரிஞ்சுக்கணும். உங்களுக்கு கட்சி மாச்சரியங்களுக்கெல்லாம் இல்லாமல் போகலாம், அதெல்லாம் வேறு. பட் ஒருத்தரை நாம் நினைத்தால் தவறாக சித்தரிப்பதற்கு மீடியாவை பயன்படுத்தலாம், அவரை வந்து சிறைப்படுத்துவதற்கு காவல்துறையை பயன்படுத்தலாம் என்கிற இந்த போக்கு இருக்கு பாருங்க. இது ஒரு தவறான முன்னுதாரணம். இது பல அரசாங்கங்கள் பல மாநிலங்களில் செய்து கொண்டிருக்கிறார்கள், அதில் ஒன்றும் மாற்று கருத்து கிடையாது. இதில் கட்சி பேதமின்றி எல்லோரும் இதை செய்கிறார்கள் அப்படின்றதை நம்மால் பார்க்க முடிகிறது. 7000 ரூபாய்க்கு இந்த பிரச்சனை நடந்திருக்கு. 7000 ரூபாய்க்கு 3 வயது குழந்தையையும் மனைவியும் அழைத்து கொண்டு அங்கே போய் அவர் சண்டை போடுவாரா அப்படின்ற கேள்வியும் வருது. அப்புறம் ரெண்டு பக்கமுமே வந்து வாய் தகராறு வந்து அந்த வாய் தகராறு தான் இந்த பிரச்சனை கொண்டு போய் விட்டுருக்கு. இதெல்லாம் கருத்தில் கொண்டு இதற்காக ஒரு மாநில பொறுப்பில் இருக்கக்கூடிய ஒரு நபர் மீது, அதுவும் அவருக்கு நேரடி சம்பந்தம் இல்லை, அவர் சொல்லி இவர் செய்தார் என்று இவங்க ஸ்டேட்மெண்ட்டை வாங்கிக்கிட்டு அவரையும் இழுப்பது, அவர் மீது 9 பிரிவுகளில் வழக்கு பதிவு செய்வது என்பது என்ன மாதிரியான நியாயம் என்பது எனக்கு புரியலை. ஸோ பொதுமக்களாகிய நாம் இதை உணர்ந்து கட்சி மாச்சரியங்களை தள்ளி வைத்துவிட்டு இது போன்ற செயல்களில் காவல்துறை ஈடுபடும் பொழுது அதை கண்டிக்க வேண்டும் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.